Hi Progenies. Okay, daily வந்துட்டு இந்த கம்யூனிட்டி பில்டு பற்றி நம்ம வந்துட்டு பேசிட்டு வரோம். உங்களுக்கு என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ், அதுக்காக வந்துட்டு இங்கே விதிமுறைகள் எப்படி கொடுத்துருக்கோம், கமான்ஸ்மெண்ட்ஸ் எப்படி உங்களை ஃபாலோ பண்ண வைக்கிறோம், அதனால அந்த ஸ்கீம்ஸ்னால உங்களோட தேவைகள் மட்டும் பூர்த்தி அடையாமல் உங்களுடைய வாழ்க்கை முறையும் எப்படி வந்துட்டு பரிணமிக்க ஆரம்பிக்குது, ஸோ அதை வந்து எப்படி நம்ம வந்து சிஸ்டம் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் பற்றி தான் வந்துட்டு நம்ம பப்ளிக் அவேர்னஸ்க்கும் கூட இந்த வீடியோஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகே, அந்த வகையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் ஒரு வகையான ஆற்றலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதை எப்படி வந்துட்டு ஏர்ன் பண்ணணும், முறையாக செலவிடணும், அடுத்து வந்து சந்ததிகளுக்கு எப்படி சேமித்து வச்சு கொடுத்துட்டு போகணும், இதெல்லாம் வந்துட்டு அதிகமாக அந்த ஆற்றலை அதுக்காகவே அவங்களுடைய உடல் எனர்ஜி எல்லாம், அறிவு, புத்தி எல்லாத்தையும் அதுக்கே கொடுக்குறாங்க. அது என்ன? பணம். இது ஒன்று, இந்த ஒரு ஆற்றல் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது மட்டும் இல்லை, அது மாதிரி வந்து 9 வகையான ஆற்றல் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதில் வந்துட்டு பொதுமக்கள் சிந்திக்கக்கூடிய மணி, அதை பற்றியும் மணி க்ரோத், மணி மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் பற்றி வந்துட்டு நம்ம எப்படி நம்ம சிஸ்டம் ப்ராசஸ் பண்ணியிருக்கோம்னு ப்ரோஜினிக்கு தெரியும். ஆனால் பொதுமக்கள் அதை பற்றியும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்துட்டு சொல்லியிருந்தோம். மணி மேனேஜ்மெண்ட், மணி க்ரோத்துக்கெல்லாம் இங்கே எப்படி சிஸ்டம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோஸில் நம்ம பேசினோம். அந்த வகையில் அடுத்து வந்துட்டு இரண்டாவது ஆற்றல் காமம். இந்த காமம் என்பது வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஆற்றல். ஒரு மனிதனை இவன் இதுக்கு தான் இந்த உலகத்துக்கு வந்தான் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதே எது அப்படின்னா இதுதான். ஆனா இந்த ஆற்றலை பத்தி யாருமே வந்துட்டு சிந்திக்கிறது இல்லை, தன்னுடைய குழந்தைகளை வழி நடத்துறது இல்லை. இதுதான் ரொம்ப கவலைக்கிடமான விஷயம். ஆனா நம்மளுடைய புரோஜினிஸை நாம வந்துட்டு சரியா வந்துட்டு இதை வழி நடத்துறோம். ஏன்னா இந்த காமத்தை வந்துட்டு 3 விஷயத்துக்கு பொதுமக்கள் வந்துட்டு பயன்படுத்துறது உண்டு. அதுல ஒரு வகையான விஷயத்துக்கு தான் பயன்படுத்துறாங்க. காமம் அப்படின்னா அது வந்து ஜஸ்ட் உடல் இச்சை அப்படின்னா மட்டும்தான் எல்லாருக்கும் மேக்சிமம் பீப்புளுக்கு தெரியும். ஆனா நாம சொல்றோம் காமம் வந்துட்டு ஒரு 3 விதத்துக்கும் பயன்படுத்த முடியும். உடல் இச்சை ஒண்ணு, ரெண்டாவது அறிவுக்காக பயன்படுத்துறதும் இருக்கு, மூன்றாவது புத்திக்காக பயன்படுத்துறதும் இருக்கு. அப்ப மனிதர்கள் எந்த அளவு வந்துட்டு வெளிப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆண் பெண் யாரா இருந்தாலும் அவங்களுக்குள்ள உடலுக்குள்ள செயல்படக்கூடிய அந்த ஆற்றல் சுக்கில ஸ்ரோனித சக்தியை எந்த வகையில பயன்படுத்துறாங்க? உடல் இச்சைக்காக பயன்படுத்துறாங்களா, இல்ல அறிவுக்காக பயன்படுத்துறாங்களா, இல்ல புத்திக்காக பயன்படுத்துறாங்களா? இதுல அவங்க வாழ்ற வாழ்க்கையிலேயே அது தெரிஞ்சிடும் எதுக்கு இவங்க யூட்டிலைஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது.
அந்த வகையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பிறந்து வளர்க்க ஆரம்பிக்கிறோம். குழந்தைங்களுக்கு இயல்பாகவே அறிவு வந்துட்டு யாரும் டீச் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அறிவு இயல்பாகவே இருக்கக்கூடியது. அது அவங்க பரம்பரை ஜீன், அவங்களுடைய அப்பா, தாத்தா, பாட்டான், பூட்டன் இவங்களுடைய அறிவெல்லாம் உடலுக்குள்ள அவங்களுக்குள்ள இயல்பாகவே செயல்படக்கூடியது. இந்த உலகத்துல வந்து கத்துக்கக்கூடிய புது விஷயம் என்னன்னா அனுபவம். அவங்க ஐம்புலனால பார்த்து, கேட்டு, ருசிச்சு, தொட்டு உணர்ந்து இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட பேரண்ட்ஸ், அவங்களுடைய கார்டியன்ஸ் இவங்க மூலியமா பார்க்கக்கூடிய உலகத்துல இருந்து கிடைக்கக்கூடியது. இதை வச்சு இந்த உலகத்துல நாம என்ன செஞ்சுட்டு போக முடியும், நம்மளுடைய அறிவு, தென் இங்கே கிடைச்ச அனுபவத்தை வச்சு இன்னைக்கு உலகம் எப்படி மாறி இருக்கு, இங்கே நாம வந்துட்டு என்ன செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆற்றல் வந்து பார்க்கக்கூடியது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு அனுபவம், அறிவு இவங்களுக்குள்ள செயல்பட்டுட்டு இருக்கிறது. ஆனா டீனேஜ் பீரியட், இந்த காமம் உடலுக்குள்ள உற்பத்தி ஆன பிறகுதான் குழந்தைகளுடைய முக்கியமான ஒரு பங்கு அது என்ன அப்படின்னா, ஏன்னா அந்த பீரியட் வந்துட்டு குழந்தைங்களை சேவ் பண்ணும், ரொம்ப வந்து டீனேஜில் பாதுகாப்பாக வச்சுக்கணும்லாம் பேரண்ட்ஸ்க்கு தெரியும். ஆனால் அந்த சமயத்தில் என்ன உற்பத்தி ஆகுதுன்னு கேட்டால் யாருக்கும் தெரியாது. அப்போதான் குழந்தைகள் மெச்சூர்ட் ஆகுறாங்க, பூரணமாகறாங்க. அவங்களுடைய புத்தி வேலை செய்கிற காலம் எப்போ அப்படின்னா டீனேஜ் வந்த பிறகுதான். அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் அப்சர்வ் பண்ணுவாங்க, நிறைய ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கிறது எப்போ அப்படின்னா இந்த டீனேஜ் பீரியட்ல ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்துட்டு அந்த குழந்தைகளுடைய நட்பு வட்டாரம் எப்படி இருக்கு, அவங்க எப்படி பழகுறாங்க, இதெல்லாம் வந்துட்டு பேரண்ட்ஸ் வந்து கவனிக்கிறாங்க. பட் அந்த சமயத்துல என்ன மாற்றம் நடக்குது இதை பத்தி கேட்டா பேரண்ட்ஸ்க்கு தெரியறது இல்லை. குழந்தைகளுக்கு அனுபவத்தின் அறிவின் மூலியமா எதுவும் வந்துட்டு மெச்சூர்ட் ஆகாது. அந்த டீனேஜ் பீரியட்ல குழந்தைகளுடைய சுய நினைவு மூலியமா புத்தி இயக்கப்பட ஆரம்பிக்குது. இதெல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் திருமணம் ஆன பிறகு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காம உணர்வை வந்துட்டு பார்த்தீங்கன்னா மனிதர்கள் எப்படி பயன்படுத்துறாங்க. ஜஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து உடல் இச்சைக்காக பயன்படுத்தினா ஒரு காமன் பீப்புளாக வாழ முடியும். இல்லை ஜஸ்ட் அறிவுக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னா சொசைட்டியில ஏதோ ஒரு திறமையை கொடுக்கலாம். ஆனால் 100% ஒரு மனிதன் ஒரு திறமைசாலி அப்படின்னா அவங்களுடைய காமத்தை அவங்க புத்திக்காக பயன்படுத்தியிருக்கணும். இது இங்கே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ். அதெல்லாம் வந்துட்டு நம்மளுடைய ப்ரோஜினிஸ்க்கு நம்ம செய்து வச்சாச்சு, சிஸ்டமாகவே பண்ணி வச்சாச்சு.
ஸோ அந்த வகையில் இந்த ஆற்றலை புரோஜினி சரியாக பயன்படுத்துறதுனால அவங்க வந்து பரிணாமம் அடைவாங்க. ஸோ வெளியிலேருந்து கொண்டு வரையிலே எல்லாரும் வந்துட்டு அறிவாளிகள், திறமசாலிகள் இங்கே கொண்டு வரதில்லை. இந்த லைஃப் ஸ்டைல் எனக்கு வந்து அடோப் ஆகுது, என் வாழ்க்கையோட தேவைகளை மட்டும் இல்லாமல் நான் பரிணமிக்கிறதுக்கும் இது வந்து யூட்டிலைஸ் ஆகுது அப்படிங்கிறவங்க பொதுமக்கள்லேருந்து வந்துட்டு சில நபர்கள் இங்கே புரோஜினியாக இணையறாங்க. பொதுமக்கள் எபோவ் 18 இயர்ஸ் ஓல்டு யாராக இருந்தாலும் இங்கே மெம்பராக வரலாம். ஸோ இதன் மூலியமா இங்கே இருக்கக்கூடிய துறைகள் மூலியமா அவங்க தேவைகள் பூர்த்தி ஆகுது. அதுக்காக விதிமுறைகள் இதெல்லாம் வந்து ஷேப் பண்ணியிருக்கும் போது இந்த சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ் பயன்படுத்தும் போது அவங்களுக்கு நேர்த்தியான வாழ்க்கை முறை அவங்களுக்கு கிடைக்குது. அப்போ ஒரு வில்லேஜில், ஒரு ஊரில் கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் வீடு இருந்தாலும் ஜஸ்ட் ப்ரோஜினிஸ் வீடு ஒரு 4 வீடு இருக்குன்னா அந்த 4 லட்சம் நபர்களுடைய வாழ்க்கை முறை வேறு, 4 பேருடைய வாழ்க்கை முறை அந்த அவங்களுடைய வாழ்க்கை முறை அடுத்த நிலையில பரிணமிச்சிருக்கும். அப்போ அந்த வகையில வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை எப்படி வந்துட்டு அவங்க இந்த காமம்ங்கிற உணர்வை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே சிஸ்டம் பண்ணியிருக்கோம். அந்த வகையில பயன்படுத்தும் போது இவங்க ஈஸியாக அவங்க பரிணமிக்கிறாங்க. அப்போது காமம்ங்கிறது வந்துட்டு ஒரு 3 விதமாக பயன்படுத்தப்படுது உலகத்தில் பொறுத்த மட்டும். ஜஸ்ட் அதை ஒரு உடல் இச்சை அப்படின்னு தான் அதை நினச்சிட்டு போகிறோம். ஆனால் மனிதர்களுடைய சுய நினைவை புத்திக்கு கடத்தக்கூடிய கடத்தியே அந்த காமம் தான் அப்படிங்கிறது இன்னிலேருந்து தெரிஞ்சுக்கோங்க. இது எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அறிவுரை நான் கூறவே இல்லை. எல்லா மனிதர்களுக்கும் அறிவு இருக்கு. அப்போ முடிஞ்சா நான் என்ன செய்ய முடியும்னா என் எக்ஸ்பீரியன்ஸை தான் கொடுக்க முடியும். எல்லாருக்குமே அறிவு இருக்கு. இப்போ என் எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு ஷேர் பண்றேன், அவ்வளோதான். ஓகே, மீண்டும் 3வது ஆற்றலோடு நாளை சந்திப்போம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சந்தேகங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்லலாம் நீங்கள் வந்துட்டு பதிவிடலாம். ஓகே, நாளை சந்திப்போம்.